பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான பெண்ணாளுமை பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். ஆளுமை நிறைந்த பல பெண்மணிகளினை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கும் ஒரு பக்கமாகவே இந்த பகுதியானது அமைந்துள்ளது. ஒவ்வொரு வாரமும் எங்களுடைய கலையகத்திலிருந்து அவர்களுடைய நேர்காணலினை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் தங்களுடைய துறை சார்ந்து எப்படி வளர்ச்சி அடைந்தார்கள், அந்த வளர்ச்சிக்கு ஆதரவாக இருந்தவர்கள் யாவர், அந்த வளர்ச்சிக்கு எப்படியான கஷ்டங்களை தகர்த்தெறிந்து இந்த உச்சநிலையை அடைந்திருக்கின்றார்கள் என்பது பற்றிய அவர்களுடைய நேர்காணலாகவே முற்றிலும் இந்த பகுதியானது அமைந்துள்ளது. இந்த வாரமும் ஒரு ஆளுமை நிறைந்த பெண்மணியினுடைய நேர்காணலினை தான் உங்களுக்காக தருவதற்கு நாங்களும் தயாராக இருக்கின்றோம். அந்த வகையில் இணைந்து கொள்ளலாம் பெண்ணாளுமை பகுதியூடாக.
நேர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான காலை நேர வணக்கங்கள். மற்றொரு பாரதி நிகழ்ச்சியில் பெண் ஆளுமை பகுதியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய காலை பொழுதில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வார வாரம் ஒவ்வொரு ஆளுமை நிறைந்த பெண்களை நாங்கள் அடையாளப்படுத்தி வருகின்றோம். பெண்கள் என்பவர்கள் இப்போது தனிப்பட்ட தொழிலை என்பதை தாண்டி தங்களுக்கென்று சொல்லி ஒரு சுயமரியாதையை சம்பாதித்து எங்களாலும் முடியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு துறைகளின் மூலம் தங்களுடைய சாதனைகளை நிகழ்த்தி வருகின்ற ஒவ்வொரு பெண்களை நாங்கள் இந்த பாரதியின் பெண்ணாளுமை பகுதியூடாக அடையாளப்படுத்துவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றோம் என்று தான் சொல்லலாம். இவ்வாறு ஒவ்வொரு பெண்களை நாங்கள் அடையாளப்படுத்துகின்ற வேளையில் முடங்கி கிடக்கிற பெண்கள் தாங்களாகவே வந்து வெளியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நிகழ்ச்சி பெற்றுக் கொடுக்கும் என்பது எங்களுடைய ஒரு எண்ணப்பாடாகவும் ஒரு விருப்பமாகவும் இருக்கிறது. அந்த வகையில் இன்றைய நாளிலும், அதாவது கணவன் இல்லாத நிலையிலும் கணவன் இறந்த நிலையிலும் த மற்றவர்களுடைய கையை ஏந்தாமல் தன்னை தானே செதுக்கி இவ்வளவு தூரம் ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அது ஏற்றுமதியாளராக வந்து இருக்கின்ற ஒரு நபரோடு தான் நாங்கள் இன்றைய நாளில் பெண் ஆளுமை பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். அவருடைய வரலாறு எவ்வாறாக இருக்கிறது என்பது தொடர்பாகவும் நாங்கள் பேச போகின்றோம். இன்றைய நாளிலும் எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் ரூபினி உதயகுமார், வியாபார ஏற்றுமதியாளர். குறிப்பா கைதடி பகுதியில் ஏஎன்கே எக்ஸ்போர்ட் நிறுவனம் என்று சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து நடத்தி கொண்டிருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பினை கொடுத்து இப்போது தன்னால் முடிந்த அளவு வளர்ந்து இவ்வளவு ஒரு வெற்றி படியை தொட்டிருக்கின்றார் என்று சொன்னால் அவருடைய விடாமுயற்சி என்று தான் சொல்ல முடியும். அவரோடு இணைந்து தான் இன்றைய நாளில் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சி கடந்து செல்ல காத்து கொண்டிருக்கிறது. இப்போது நாங்கள் அவரை இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய நாளிலும் பாரதி நிகழ்ச்சியோடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆரம்பத்தில் நான் உங்களை பற்றி ஒரு சில விடயங்களை கருத்தில் சொல்லியிருந்தேன். நீங்க உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை சொல்லுங்க.
என்னுடைய பெயர் ரூபினி உதயகுமார்.
நான் வந்து கைதடி கிராமத்தை தான் சேர்ந்தேன். நான் ஒரு பாலர் பாடசாலை ஆசிரியையாகத்தான் கடமையாற்றினேன். இருபத்தஞ்சி வருஷம் பாலர் பாடசாலை ஆசிரியராக கடமையாற்றினேன். அப்போ நான் வந்து வெளியில் வந்து என்னை பற்றி ஒருத்தருக்குமே தெரியாது. ஒரு குறிப்பிட்ட பாட பிள்ளைகள்ட பெற்றாருக்கு மட்டும்தான் தெரியும். அதுதான் என்னுடைய வரலாறு.
இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஒரு சுய தொழில் மூலம் வந்து இவ்வாறு வளர்ந்திருக்கிறீர்கள். அது மாத்திரமில்லாமல் இருபத்தி ஐந்து வருட காலமாக வந்து ஒரு ஃப்ரீ ஸ்கூல் டீச்சரா வந்து நீங்கள் உங்களுடைய வேலையை வந்து செய்து கொண்டிருந்தீர்கள். தவிர்க்க முடியாத சில காரணங்களால் உங்களால் சொந்த காலில் நிற்க முடியும் என்று சொல்லி இவ்வாறு ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து இப்போது இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறீர்கள். அதுவும் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அதுவரை எங்களுக்கு ஒரு சந்தோஷம் உங்களை இன்றைய நாளில் சந்தித்தது. சரி, நீங்கள் ஆரம்பத்துல வந்து ஒரு ஃப்ரீ ஸ்கூல் டீச்சர், இப்போது வந்து இந்த சுய தொழில் மூலம் வந்து பெரிய ஒரு வெற்றியை கண்டு ஐந்து வருடங்கள், அதுல நீங்க அதிகமா ரீச் ஆனது வந்து இரண்டு வருட காலமாக இருக்கிறது. உங்களுடைய இந்த தொழில் பயணத்தை பற்றி சொல்லுங்க.
என்னுடைய தொழில் வந்து என் கணவற்ற இறப்புக்கு பிறகு தான் எனக்கு ஒரு இந்த தொழில் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. என்னென்னா உங்களுக்கு தெரியும், அநேகமாக ஃப்ரீ ஸ்கூல் டீச்சர்ஸ் அன்னைக்குல சம்பளம் பத்தாது, அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. என் குடும்பத்தை கொண்டு செல்றதுக்கு அது ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தது என் கணவற்ற இறப்புக்கு பிறகு. அப் அந்த நேரத்தில் தான் எனது தங்க தங்கச்சின்ற ஹஸ்பண்ட் அவர் வந்து நோர்வே நாட்டில் இருக்கிறார். அவங்க அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அப்போ அதுக்கு நாங்கள் வீட்டில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எங்களோட மசாலா அதுகள் எல்லாமே செய்து அனுப்புகிறோம் நாங்கள். அப்ப அவர் சொன்னார், நீங்கள் இப்படி இருந்து முடங்க வேண்டாம், உங்களுக்கு அதை நான் அந்த அவற்றை இறப்பின் பிறகு எனக்கு கொஞ்சம் நான் மனசளவில் நான் தளர்ந்து போனேன். அந்த டைமில் தான் இவர் எனக்கு சொன்னார், நீங்கள் இப்படி எல்லாம் இருந்தால் இப்படியே உங்களோட லைஃப் போயிடும், நீங்கள் இப்படி ஒரு பிஸ்னஸ் ஒன்றை தொடங்குங்கோ, அதுக்கு தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன் நான்.
ம்.
அவர் தான் உண்மையாக இந்த பிஸ்னஸுக்குரிய ஆரம்பகர்த்தா. இப்போ அவருக்கு நான் இந்த இடத்துல நான் ஒரு நன்றியையும் தெரிவித்து கொள்ள வேணும்.
ஒரு ஆண், அதாவது ஒரு தங்கையின் கணவன் வந்து ஒரு அக்கா என்கின்றவரை இவ்வளவு தூரம் வளர்த்து விட்டிருக்கிறார் என்பது எல்லா இடத்திலும் சாத்தியமாவது என்று இல்லை.
கணவர் எல்லா இடத்துக்கும் உண்மைதான்,
ஏனென்று சொன்னால் தற்போது நாங்கள் இருக்கக்கூடிய எங்களுடைய சமூகம் எல்லாம் வேறு வேறாக பேசக்கூடியதொன்று இருந்தாலும் எங்களை ஊக்குவிக்கும் ஒருவர் இருந்தால் யார் என்ன வென்றாலும் பேசிவிட்டு செல்லட்டும் என்ற ஒரு தன்மை எங்களுக்குள்ளே வந்துவிடும்.
நிச்சயமா.
சரி, அது மாத்திரம் இல்லாமல் பாரம்பரிய உற்பத்தி பொருட்கள் அனைத்தும் தான் நீங்கள் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஓ
ஆரம்பத்தில் நோர்வேக்கு மட்டும் அனுப்பி கொண்டிருந்த நீங்கள் தற்போது எல்லா நாடுகளுக்கும் அனுப்பக்கூடிய ஒரு தன்மை வந்திருக்கிறது. இந்த வெற்றி வந்து எவ்வாறு நீங்க பாக்குறீங்க இந்த வெற்றியை?
இந்த வெற்றி எனக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்று சொல்ல வேணும். ஏனென்று சொன்னால், நான் ஒரு சின்ன கிராமத்துக்குள்ள முடங்கி ஒரு பாலர் பாடசாலை ஆசிரியையாக இருந்த எனக்கு அது ஒரு என்ன ஒரு அதிர்ஷ்டம், பயங்கரமான ஒரு அதிர்ஷ்டம் என்று தான் நான் இதை சொல்லுவேன்.
உம்
நானே கனவில் நினைக்கல இப்படி ஒரு எனக்கு ஒரு லைஃப் வரும், நான் இப்படி ஒரு பேட்டி கொடுப்பேன்னு கூட நான் கனவில் நினைக்க இல்லை.
சரி, அந்த உங்களோட வார்த்தை, உங்களுடைய அந்த வார்த்தையில வந்து உங்களுடைய அந்த சந்தோஷம், நீங்கள் எவ்வளவு வலிகளுக்கு பிற்பாடு இப்போது இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீர்கள் என்பது தெரிகிறது. அந்த சொல்லுவார்கள் தானே, ஒரு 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 க என்ன சொல்றது, ஒரு விடயத்தை வந்து நாங்கள் உருவாக்கி ஒருவரிடத்தில் தூக்கி கொடுக்காமல் அதை படிப்படியாக செதுக்கி ஒரு பிரம்மாண்டமாக வந்து ஒரு மாளிகையை கட்டியவருக்கு தான் அதனுடைய வலி தெரியும். சில பேருக்கு என்ன செய்வோம்னு சொன்னா, மாளிகையை அப்படியே தூக்கி கொடுக்க என்ன நினைப்பினோம், அது எப்படி வந்தது, எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி வந்தது என்பது தெரியாது. ஆனால் அதை சரியான முறையில் யார் செதுக்கினார்களோ அவர்களுக்கு தான் அந்த வாழ்க்கையின் வலி தெரியும் என்பது போல உங்களுடைய வேதனைகள் உங்களுடைய பேச்சில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. சரி, இந்த இரண்டு வருடம் ஆகிறது நீங்கள் உலகத்துக்கு ரீச் ஆகி அந்த ஏ என் கே எக்ஸ்போர்ட் நிறுவனத்துல வந்து இந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு வந்து நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி நினைச்சதுக்கு என்ன காரணம்?
என்னை போல பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து நெடுகவே முடங்கி இருக்கக்கூடாது.
ம்.
அவங்களுக்கு சிறந்த ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்க வேணும். மற்றது அவங்கள இந்த வேலையில் இருந்து கொண்டே தங்களோட குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். இப்போ சில இடத்துல வேலைக்கு போனால் அவங்க காலையில் இருந்து மதியம் இரவு வரை வேலை.
ம்.
இப்போ இங்கே வந்து அவங்களுக்கு என்னென்ன நேரத்தில் வந்து செய்ய இயலுமோ அதே மாதிரி அவங்களோட குடும்பத்தையும் பார்த்து கொண்டு எனது நிறுவனத்தின் வேலையும் அவங்க பார்ப்பாங்க.
கட்டாயம் நீங்கள் அந்த ஒரு நிலையில் இருக்கும்போது பட்ட அந்த கஷ்டத்தை வந்து இன்னொரு குடும்பம் படக்கூடாது என்பதற்காக வந்து நீங்கள் இவ்வாறான குடும்பங்களுக்கு வந்து உங்களுடைய நிறுவனத்துல வந்து வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறீங்க. நல்ல ஒரு விடயம். ஏன்னு சொன்னால் உங்களை போல இன்னொரு ஆயிரம் பேர் உருவாகினார்கள் என்று சொன்னால் இந்த வறுமை என்பது வந்து கொஞ்சமாவது ஒழிக்கப்படும் என்பது தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. சரி, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்கள் இந்த பாரம்பரிய உற்பத்திகள் அனைத்தையும் வந்து ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆரம்பத்துல வந்து உங்களுடைய ஏற்றுமதி கொஞ்சம் எல்லாருக்கும் பிடிக்கணும். ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் கொடுக்கும்போது கொஞ்சம் பிடிச்சிருக்கணும். அட இது அதை விட இது நல்லா இருக்கே, அப்ப இதையே வந்து எங்களால சாய்ஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. உங்களுடைய அந்த பொருட்களுடைய தரத்தை வந்து நீங்கள் எவ்வாறு அவர்களிடத்துல வந்து சரியான முறையில கொண்டு போய் சேர்த்தீங்க?
நான் சரியான முறையில் நான் இதை கொண்டு செல்ல இல்லை. என் தங்கச்சி இந்த கணவர் தான் அதை முதல் தன் நாட்டில் உள்ள தன் ரெஸ்டாரண்ட்டில் அதை அறிமுகப்படுத்தினா பிறகு தான் அவை வந்து கேட்டினம், இப்படி ஒரு பொருள், இந்த பொருளை எங்களுக்கு நீங்கள் எடுத்து தருவீங்களான்னு கேட்டதால் எனக்கு அந்த ஒரு சந்தை வாய்ப்பு உடனடியாக கிடைச்சது.
ம். உடனடியாக.
எல்லாருக்கும் அது கிடைக்காது. சந்தை வாய்ப்புன்றது எல்லாருக்குமே கிடைக்காது.
ம்.
ஏன்னா நாங்கள் சரியான போராட்டத்துக்கு மத்தியில் சந்தை வாய்ப்பு போகணும்.
ம், ம், ம்.
இந்த எனக்கு வந்து சந்தை வாய்ப்பு தானாகவே வந்தது.
வந்தது. சரி, நீங்கள் வந்து இப்போது எந்தெந்த நாட்டுக்கு உங்களுடைய ஏற்றுமதியை செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
என்ன வந்து நான் நோர்வே தான் என் முக்கியமான இது. அடுத்தது ஆஸ்திரேலியா. அது ரெண்டுமே தான் நான் இப்போ செய்து கொண்டிருக்கிறேன். ஏனெண்டா என்னட்ட அதுக்கு மிஞ்சி போகிறதுக்கு ஆளணி பற்றாக்குறை ஒன்று இருக்கிறபடியாக
சரி, இரண்டு நாட்டிலையும் வந்து உங்களுடைய உற்பத்தி இருக்கிறது என்பதை வந்து பெரிய ஒரு விடயம். சில பேர் எங்களுடைய இலங்கையில் இருப்பவர்கள் என்ன செய்வார்கள்னு சொன்னால், இலங்கையில் மட்டுமே எங்களுடைய எந்த வேலையாக இருக்கட்டும் எந்த தொழிலாகட்டும் ரீச் ஆனால் போதும், அவ்வளவு தூரம் கொண்டு போக என்னிடத்தில் ஆளுமை இல்லை, அதற்கான ஒரு பணம் என்னிடம் இல்லை அப்படின்னு சொல்லி சாதாரணமாக வந்து சில விஷயங்களை விட்டுருவார்கள்.
ம்.
இருந்தாலும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களுக்கு உதவி செய்ததால் வந்து இப்போது நீங்கள் ஏற்றுமதியை வந்து ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அதில் வேலை ஆட்களையும் வைத்து நீங்கள் அவற்றை செய்கிறீர்கள் என்று சொன்னால் கட்டாயம் அது பெரிய ஒரு விடயம். சரி, நீங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கின்ற இந்த பாரம்பரிய ப- உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து இலங்கையில் எவ்வளவு தூரத்துல இருக்கிறது?
நான் இலங்கையில் வந்து நிறைய பொருட்கள் இருக்குது தானே, நிறைய பிராண்டு, எல்லா பிராண்டும் இருக்குது.
ம். ம்.
அப்போ அவங்களோட என்னால் போட்டி போட இயலாது. இங்கே போட்டி போடுறதுன்றது வந்து எங்களோட சமூகம் வந்து நல்ல பொருட்களை எப்பவும் பாவிக்கிறத விரும்புகிற இல்லை. அது ஒரு முத முக்கியமான பிரச்சனை.
ம்.
அது அடுத்தது மலிவை பார்ப்பாங்க. ரெண்டாவது அது என்னதுக்காக மலிவை பார்க்குறாங்க? தேவையான நேரத்தில், தேவை இல்லாத நேரத்தில் நிறைய காசை கொடுத்து பொருளை வேண்டுவாங்க. ஆனால் தேவையான பொருள் ஒன்றுக்கு காசு கொடுக்க கொஞ்சம் சிரமப்படுவாங்க.
ம்.
அதுதான் எங்களுடைய ஆக்களில் உள்ள பிரச்சனை. அப்போ அதில் வந்து இங்கே அதால் எனக்கு யாழ்ப்பாணத்துலேயோ இலங்கையில் கொஞ்சம் போட்டி கூட மாதிரி.
கூட மாதிரி. சரி, இலங்கையில் போட்டிகள் அதிகம். அது மாத்திரமில்லாமல் உங்களைப் போல பல சுயதொழில் முயற்சியாளர்கள் தான் தான் என்னுடைய கால்களில் நிற்க முடியும் என்று சொல்லி பல பெண்கள் வளர்ந்து விட்டார்கள், பல பெண்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓ ம் வளர்ந்து கொண்டே இருக்கிறேன்.
அதற்கு பெரிய ஒரு மூல காரணம் உங்களைப் போல ஒவ்வொரு ஆட்கள் என்று தான் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் இங்க பாருங்க, அடிமட்டத்தில் இருந்தவர் இப்போது ஒரு வெளிநாட்டுக்கு ஒரு பொருளை ஏற்றுமதி செய்கின்றார் சொன்னால் அவருடைய முயற்சி, அவருடைய வளர்ச்சி வந்து எவ்வளவு தூரம் இருக்குன்னு சொல்லி உங்களை பார்க்கும்போது அவர்களுக்குள்ளே ஒரு வேகம் வரும். நானும் செய்தால் என்னால் முடியாதா அப்படின்னு சொல்லி ஒரு வேகம் வரும்போது உங்களை போல அந்த பெண்ணும் மாறக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஒரு மோட்டிவேஷனான ஒரு வேலை வாய்ப்பு என்று கூட நாங்கள் சொல்லலாம்.
ம்
சில பேர் என்ன சொல்றது, ஒரு நல்லதை வந்து சொல்லேக்க வந்து எடுத்துக்கொள்வாங்க, அட இது நல்ல விஷயம், இதை நாங்கள் செய்யலாம், அது தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த நல்லதை வந்து செய்யும் போது சில பேர் எடுத்துக்கொள்வார்கள். அது வரைக்கும் அது சந்தோஷமான ஒரு விடயம். சரி, இந்த பாரம்பரிய உற்பத்தி பொருட்களை தாண்டி நீங்கள் கோழி ஃபார்ம், கோழி ஃபார்ம் என்றதை தாண்டி ஒரு ஃபார்மை வந்து நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதுல வந்து கோழிகள், அநேகமான கோழிகளை வந்து நீங்கள் வளர்த்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் அனைத்தையுமே வந்து நீங்கள் இயற்கை முறையில் தான் வளர்க்கிறீர்கள். எல்லாருமே வந்து இயற்கை முறையில் தான் ஒவ்வொன்றும் வேணும் என்று சொல்லி இப்போது எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் செயற்கை மூலம் நமக்கு கிடைக்கிற ஒன்றுமே வந்து இறுதி வரை நிலை நிற்காது என்பது தெரியும். ஆனால் நாங்கள் தொடங்கும் போதே அதை நாங்கள் சரியான முறையில் ஒரு இயற்கை மூலமாக தொடங்கினோம் என்று சொன்னால் அது எப்பவுமே வந்து நமக்கு தோல்வியை வந்து கொடுக்காது. சரி, இந்த இயற்கை முறையில் இந்த ஃபார்மை வந்து நீங்கள் எப்படி நடத்தி கொண்டிருக்கிறீங்க?
நான் வந்து அடை வச்சு குஞ்சு வேண்டுவேன். மற்றது சில வேளையில் மிஷினில் பொரிக்கிற குஞ்சு நான் வேண்டுறேன். நான் அதை இல்லைன்னு சொல்ல இல்லை.
ம்.
ஏனென்றால் அவ்வளோத்துக்கு குஞ்சு அடை வச்சு எடுக்க இல்லாது மிஷினில் பொரிக்கிற குஞ்சை தான் வேண்டி.
ம்.
எனக்கு காணி வந்து பெரிய ஒரு காணி இருக்குது, ஒரு அஞ்சு பரப்பு காணி இருக்குது. அதுக்குள்ளே பெரிய பெரிய கூடெல்லாம் போட்டு அவைய பகலில் நான் திறந்து விட்டுடுவேன். அதில் இருக்கிற இலை குள்ளை கரையான் அது எல்லாமே அவை சாப்பிடுவினம்.
ம்.
அதோடு சேர்த்து தவிடு புண்ணாக்கு மற்றது இந்த எங்களுக்கு மரக்கறி கழிவுகள் அதுகள் எல்லாம் தான் நான் போடுவேன்.
ம். ம். இந்த செயற்கை முறையில் வரக்கூடிய சில அந்த ரசாயனங்கள் எதுவுமே வந்து நீங்கள் உங்களுடைய ஃபார்ம்ல வந்து பாவிக்கல.
இல்லை,
அதனால வந்து இயற்கை முறையில் வந்து அந்த ஃபார்மை வந்து நடத்திக்கணும். ஃபார்ம் மூலம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரீச் இருக்கா?
நல்ல ஒரு ரீச் இருக்குது உண்மையாக. மற்றது அதை விட எனக்கு எல்லாருக்குமே அந்த ரசாயன கலப்பற்ற உணவை கொடுக்குறன்றது தான் என்னுடைய ஒரு முக்கியமான நோக்கம்.
ம். சரி, உங்களோட ஃபார்ம்ல வேற எவ்வாறான விடயங்களை எல்லாம் நீங்கள் செய்யறீங்க?
நான் வந்து தாரா வளர்க்குறேன், அதோட நாய்க்குட்டிகளும் அதுக்கும் செய்கிறேன்.
ம். <laughs> அதுவும் சரிங்க. தாரா, நாய்க்குட்டி மற்றும் கோழி, இந்த மூன்றுமே வந்து இப்போது இப்ப நாய்க்குட்டியெல்லாம் என்ன செய்வாங்க, செல்லமா வளர்க்கணும்னு சொல்லி எங்கடா நல்ல குட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி திரிஞ்சு வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான்.
கோழி.
நல்ல தொழில். நீங்கள் பாருங்கள், ஒரு தொழில் இல்லாமல் இன்னும் சொல்ல முடியாத அளவுக்கு இன்னும் பல தொழில்கள்ல வந்து இருக்கிறீங்க. கட்டாயம் ஒரு பெண்ணாக இருந்து அதுவும் ஒரு கணவனுடைய ஒரு துணை இல்லாமல் இவ்வளவு தூரம் நீங்க வளர்ந்திருக்கிறது ஒரு குடும்ப பெண்ணாக இருந்தோன்னு பெரிய ஒரு விஷயம். ஆனால் ஆரம்பத்துல வந்து நீங்கள் வெற்றி எல்லாம் செய்யும் போது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சவாலாகவும் பெரிய ஒரு சிக்கலாகவும் இருந்திருக்கும். ஒரு குடும்ப பெண்ணா இருக்கிறீங்க, கணவன் கூட இல்ல, இதுல இருந்து என்னால மீள முடியுமா, கணவன் இல்லாத அந்த வழியில இருந்து மீண்டு என்னால வந்து இந்த தொழில வெற்றி பெற முடியுமான்றெல்லாம் நீங்க யோசிச்சிருப்பீங்க. அதை பற்றி சொல்லுங்க. அந்த காலத்துல.
எனக்கு வந் நான் வந்து சுயமாயே ஒரு ஆளுமையான பெண்ணுண்டு எனக்குள்ளேயே ஒரு பெருமை இருக்குது. இருந்தால் நான் இந்த இன்னொரு தேவை என்றாலும் அடுத்தவையே நாடுறேன் இல்லை, கணவனை கூட நாடுறேன் இல்லை. ஒரு பைக் எடுக்க ஓடவோ அல்லது என்னைய வேறு இடத்துக்கு கொண்டு போ கூட்டிக் கொண்டு போகவோ எல்லாமே நான் சுயமாக செய்வேன். அதால் எனக்கு கணவன் இழப்பு வந்து இந்த இந்த நான் செய்கிற தொழிலுக்கு பெருசாக தேவைப்படையில்லை. ஏன்னா நானே எல்லாமே செய்வேன் தானே. அதுதான் என்னுடைய ஒரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட்.
Plus point. சரி, உங்களுடைய இந்த தொழிலுக்கு நீங்கள் செய்கின்ற அனைத்து துறைகளுக்கும் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கிறது யாரு?
என்னோட தங்கச்சியும் தங்கச்சியின் கணவனும் எனது அம்மா.
அம்மா.
அம்மாவுக்கு தான் நான் முதல் நன்றி சொல்லணும். ஏனெண்டா இந்த வீட்டையெல்லாம் நான் விட்டுட்டு வெளியில் போகல, அம்மா வீட்டை பொறுப்படுத்தபடியாக தான் என்னால் வெளியில் போகக்கூடியதாக இருந்தது.
ம், ம்.
ஆனால் உண்மையாக எல்லாருக்கும் அந்த வரம் கிடைக்காது. என் அம்மாவுக்கு வந்து இப்போ எண்பத்தி மூணு வயசாச்சு. நான் இப்போவும் சொல்கிறது, அம்மா இன்னும் ஒரு பத்து வருஷம் நீங்கள் எங்களோட இருந்தால் நான் இன்னும் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுவேன்.
கட்டாயம் அம்மா எல்லாருடைய வாழ்க்கையிலும் எப்பவுமே வந்து நாங்க எவ்வளவுதான் வளர்ந்தாலும், எவ்வளவுதான் பணம் சேர்த்தாலும், எவ்வளவு தூரம் எந்த நாட்டுக்கு தான் ஓடினாலும் தாய் போல ஒரு அன்பான ஒரு சுயநலமற்ற உறவை யாராலையுமே சம்பாதிக்க முடியாது. எங்களுக்கு பல பேர் வரலாம். நமக்கு வரக்கூடிய க இனி வருங்காலத்துல வந்து எங்களுடைய கணவராக இருக்கலாம் எங்களை போன்ற பெண்களுக்கு. அது மாத்திரமில்லாமல் நிறைய நண்பர்கள், எங்களுக்கு தெரிந்தவர்கள், உறவினர்கள், இவ்வாறு எவ்வளவுதான் யார்தான் எங்கள் மீது அன்பை கொட்டினாலும் ஏதோ ஒரு சுயநலம் வந்து அங்கு இருக்கத்தான் செய்கிறது. அவர்கள் சொல்லுவார்கள் சுயநலம் இல்லை என்று சொல்லி, ஆனால் அவர்களுக்கு தெரியாமலே அது ஒரு புறத்துல நிற்கிறதை வந்து அவர்கள் உணர முடியாது.
ம்
ஆனால் எப்பவுமே வந்து ஒரு சுயநலம் அற்ற ஒரு உறவு என்று சொன்னால் எங்களுடைய அம்மா அப்பா இருவரும் தானே. என் சகோதரர்கள் கூட திருமணமானதுக்கு பிற்பாடு மாறிவிடுவார்கள்.
ம்
கணவன் சொல்வதைத்தான் கேட்க வேணும், கணவனுடைய குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கணும்னு சொன்னால், அம்மா அப்பா எப்பவுமே வந்து பிள்ளைகள் என்று சொன்னா எல்லாம் பிள்ளைகள் தான் அப்படின்னு ஒரு ரீதியில எப்பவுமே ஒரு அன்பை கொடுக்கிறது எங்களுடைய அம்மா அப்பான்னு தான் சொல்ல முடியும். அந்த சொல்லுவார்கள் தானே, மீண்டும் அமர முடியாத ஒரு சிம்மாசனம் என்று சொன்னால் தாயின் கருவறை தான் என்று சொல்லி.
தாயின் கருவறை.
நாங்கள் சில நேரம் ஒரு என்ன சொல்ல, ஒரு மன அழுத்தம் என்பது பெண்களுக்கு அதிகமா வரும். அது ஒரு சின்ன ஒரு விஷயமாக இருக்கலாம், ஒரு கோபப்படுற விஷயமா இருக்கலாம், ஒரு நம்பிக்கை துரோகம் நமக்கு நடக்கும்போது அந்த மன அழுத்தத்துக்குள்ள போனோம்னா நாங்க டக்குன்னு என்ன யோசிப்போம், டக்குன்னு கஷ்டப்பட்டுருவோம், ஐயோ என்னால இதுல இருந்து மீள முடியாதா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்போது எங்களுக்கு இப்படி ஒரு உறவு இருக்கும்போது அவர்கள் நல்ல ஒரு மோட்டிவேட்டான விடயங்களை வந்து நமக்கு சொல்லுகின்ற வேளையில் எங்களால மீளக்கூடிய ஒரு தன்மை கூட இருக்கிறது. எனவே வந்து
அந்த நம்பிக்கை துரோகம் என்று நீங்கள் ஒன்று சொன்னீங்க தானே, அப்படியே உண்டு என் வாழ்க்கையில் என் இந்த பிஸ்னஸ் இதுக்குள்ள எனக்கு வந்தது. அந்த நேரத்தில் எனக்கு உண்மையாக எங்களுடைய அம்மா வந்து ஓஎல் மட்டும்தான் படிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். நாங்கள் அதை கேட்கல அம்மாவை, இப்போ நீங்கள் இவ்வளோ தான் படிச்ச நீங்களன்றதை கேட்கல.
ம் ம் ம்
அம்மா வந்து என்னை அதுக்குள்ளால மீட்டு கொண்டு வந்தது. ஒரு மூன்று மாதம் நான் வந்து பய அப்படி இந்த கணவற்ற இழப்பில் கூட நான் அப்படி துவள இல்லை. அப்படி ஒரு அடிமட்டமான அழுத்தம், அவ்வளவு சரியான கஷ்டத்துக்குள்ள நான் இருக்கேக்கல என் அம்மா தான் என்னை மீட்டு கொண்டு வந்தது. இவ்வளவும் செய்த உனக்கு இது ஒரு பெரிய இதா, இது ஒரு அடியா உனக்கு, நீ வலிக்கிற என்ன வலி, எலும்பு எலும்பு இது என்ன இது. நான் ஒரு ரெண்டு மாதம் நான் வழியாலேயே போக இல்லை. ஒரு என்னென்னா என்னோட வேலை செய்த பிள்ளையால எனக்கு அது ஒரு பெரிய அடியா ஆயினது. அப்போ அவள் அந்த அதுக்குள்ள என்னட்ட வந்து வேலை செய்து கொண்டிருக்கேக்கல, பெண்ணுக்கு பெண்ணே எதிரி, என்னட்ட வேலை செய்து கொண்டிருக்கேக்கல அவள் வந்த மோட்டிவேஷன் என்னன்றது தெரியல எனக்கு.
எதிரி
நான் அவள் ஒரு கஷ்டப்பட்டவ, கணவனால் கைவிடப்பட்ட பெண்ணுன்ற ரீதியில் நான் அவாக்கு வேலை கொடுத்து அவாவை ஒரு மேனேஜர் போஸ்டில் நான் இருத்தினேன்.
ம் ம்
ஆனால் அவள் என்னட்ட இருந்து கொண்டே தான் என்னட்ட வேற கஸ்டமர்ஸை தானே எடுத்து அவள் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போறான்றது எனக்கு தெரியலை. நான் ஒரு அப்பாவித்தனமாக நான் அவவை நம்பிட்டேன், என்ன போலானே அடுத்த பெண்ணும் வேண்டது.
ம் அடுத்த பெண்ணு இவ்வாறு தான் யாரை அதிகம் நம்புகிறோமோ அவர்கள் மூலம் கட்டாயம் நமக்கு ஒரு துரோகம் கிடைக்கக்கூடும். அது பல பேராக இருக்கலாம், நிறைய பேர் இருக்கிறார்கள், நண்பர்களாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், சகோதரர்களாக இருக்கலாம். இவ்வாறு அவர்கள் செய்வதை செய்யட்டும், நான் இவ்வாறு தான், அதை கடவுள் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லிட்டு விட்டுட்டு நாங்க அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கணும். அதைத்தான் உங்களுடைய தாயார் செய்திருக்கிறார் என்று சொல்ல முடியும்.
அதை தான் உண்மைதான்
என்று சொன்னால் அந்த இடத்தில் நீங்கள் விழுந்து இப்பவும் எழும்பவில்லை என்று சொன்னால் உங்களுடைய இந்த ஒரு ஏஎன்கே எக்ஸ்போர்ட் நிறுவனமே இருந்திருக்குமோ என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எப்பவுமே வந்து நீங்க அம்மாவுக்கு thank பண்ணிக்கொண்டே இருக்கணும், ஒவ்வொரு நிமிஷமும் thank பண்ணிக்கொண்டே இருக்கணும்.
பண்ணிக்கொண்டே தான் இருக்கும்.
அம்மா இல்லாட்டி நாங்க இல்லை அப்படின்னு சொல்லி. சரி, அடுத்த விஷயம் மிஸ் என்னன்னு சொன்னால், நீங்கள் இருபத்தி ஐந்து வருட காலமாக வந்து ஒரு சில்ட்ரன் ஸ்கூல்ல வந்து டீச்சரா பணிபுரிஞ்சிருக்கிறீங்க. அந்த கால அனுபவங்கள், அந்த ஆசிரியராக இருந்த பயணத்தை பற்றி சொல்லுங்க.
அது வந்து ஒரு பொற்காலம் என்று சொல்லணும். முதல் நான் வந்து இந்த ஏ லெவல் எக்ஸாம் எடுத்துட்டு சும்மா ஒரு விளையாட்டுத்தனமாக தான் அந்த ஸ்கூலுக்குள்ளே போனேன். நான் போய் அங்கே கொஞ்ச காலம் அது அங்கே வந்து ஒரு பத்து வருஷம் நான் அங்கே பயணிச்சிருப்பேன். பயணிச்சுட்டு அந்த காலம் வந்து அப்போ என்ன சொல்கிறது, இப்படியான தொடர்புகள் ஒன்றுமில்லை, சும்மா ஒரு சாதாரண ஸ்கூல் அது.
ம்.
அதுக்கு அடுத்தது எங்களுடைய அந்த ரெண்டாயிரம் ஆண்டு இடப்பெயர்வு வலிகாமத்தில், ஏன்னா சாரி தென்மராட்சியிலிருந்து வலிகாம இடப்பெயர்வு. அதுக்கு பிறகுதான் நான் உண்மையாக ஒரு நானே ஒரு பெரிய ஒரு ஃப்ரீ ஸ்கூல் டீச்சர் என்று அடையாளப்படுத்தப்பட்டேன். நான் அவ்வளவுத்துக்கு எனக்கு நிறைய நான் ரெண்டு மூணு ரெண்டு நர்சரியில் இங்கே வலிகாமத்தில் டீச் பண்ணினேன்.
ம்.
உண்மையாக ஒவ்வொரு பெற்றாரும் ஒவ்வொரு பொக்கிஷங்கள். அதே நேரத்தில் பிள்ளைகள் இப்போவும் நான் ஒரு டீச்சர்ன்றதை மறந்து, என்ன நான் டீச்சர்ன்றதை மறந்து நான் இருக்க ஒவ்வொருத்தரும் டீச்சர்ஸ் டேக்கு விஷ் பண்ணைகளை தான் எனக்கு தெரியுது நான் டீச்சராக இருந்தேன்.
சரி.
அது ஒரு பெரிய ஒரு பொற்காலம் தான்,
கட்டாயம் கட்டாயம். எப்பவுமே வந்து பாருங்க, இந்த ஆசிரியரா இருந்த காலத்திலேயே நீங்க எவ்வளவுத்துக்கு வாழ்க்கையை ரசிச்சிருக்கிறீங்க என்பது நீங்க ரிட்டையர் ஆன பிறகுதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
உண்மைதான்
அதை விட உங்களுடைய பாடசாலை கல்வி சொல்ல முடியாது, அது பொற்காலத்துக்கும் பொற்காலம் என்றுதான் சொல்ல முடியும்.
பொற்காலம்.
எப்பவுமே நாங்கள் போக முடியாது, மீண்டும் போக முடியாத ஒரு விஷயத்துல அது இரண்டாவதாக இருக்கிறதுன்னு தான் சொல்லலாம். சரி, இருந்தாலும் இப்போது ஐந்து வருட காலமாக வந்து நீங்கள் சுயதொழில் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை போன்ற பெண்களுக்கு நீங்கள் சொல்லும் அறிவுரை என்ன?
எப்பவும் நாங்கள் எங்கட காலில் நிற்கிறது தான் எந்த பெண்ணுக்கும் ஒரு பெருமையும் ஒரு மனோ தைரியமும் இருக்குது.
ம்.
அதைத்தான் நான் எப்பவுமே சொல்லிக்கொள்வது. என் கணவர் வந்து ஒரு வசனம் சொல்லி காட்டுவார் நெடுகவே. அவர் அது படியாக சொல்கிறாரோ அல்லது உண்மையாக தான் அதை சொல்கிறாரோ தெரியல, எப்பவும் சொல்லுவார் ஒரு வசனம், புண்ணை காட்டி பிச்சை எடுக்கக்கூடாது. ஏன்னா அவர் ஒரு கிராம சேவையாளர். நான் வெளியில் போனால் நான் ஒரு ஜிஎஸ்ட ஒய்ஃப்னு சொல்கிறது அவருக்கு சரி வேற இல்லையோ என்னவோ தெரியும். அவர் அது பகுடியாக தான் அவர் நடுவே சொல்லுவார். தன்னை அடையாளப்படுத்தி என்ன பெருமைப்படக்கூடாதுன்னு.
நீங்கள் அடையா
அப்போவே நான் அது சில வசனங்கள் வந்து சில பேருக்கு அது பகடியாக கதைச்சா என்ன, உண்மையாக கதைச்சா என்ன, அது ஆழமாக பதிகிறது. அப்போவே நான் யோசிக்கிறேன், நான் இது என்ன, நான் ஒரு நாளும் இப்போ வந்து ஒரு நாளுமே நான் சொல்கிறேன் இல்லை உதயகுமார் ஜிஎஸ்ட ஒய்ஃப் அண்டு நான் ரூபினி உதயகுமார் என்று தான் நான் எப்போவுமே சொல்லிக்கொள்கிறது. யாராவது கேட்டால் ஆ ஓ நீங்கள் அவட்ட ஒய்ஃப் தானே அண்டாத்தான் நான் ஓமண்டு சொல்லுவேன். மற்றும்படி நானே எனக்கண்ட ஒரு சுயத்தை தேடிக்கொண்டேன்.
சரி சரி, இப்போது உங்களுடைய கணவன் இருந்தா ஏஎன்கே எக்ஸ்போர்ட் நிறுவனத்தின் ரூபினியோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லி அவரை அடையாளப்படுத்தி இருப்பாருன்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக.
ஏன்னு சொன்னா அவரை தாண்டி உங்களுடைய ஆளுமை வந்து வெளிநாடு வரைக்கும் கடந்து சென்றுட்டேன்னு சொல்லி எப்பவுமே கணவன் மனைவி இருவருமே வந்து ஒரு ஈக்குவலா இருக்க வேணும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அவர் அவருக்கு மேலாக நான் இல்லை, எனக்கு மேலாக அவர் இல்லைன்னு சொல்லி இரண்டுமே சரியான பாதையில சென்றா தான் அந்த வாழ்க்கை வந்து எங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடும்.
ம்
சரி மிஸ், அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சுய தொழில்னு சொல்லி நாங்கள் பார்க்க எத்தனையோ சுய தொழில் இருக்கிறது. இப்போது வந்து பார்த்தோம்னு சொன்னா நாங்க வீட்டுல இருந்து இந்த கழிவு பொருட்கள்ல கூட நல்ல ஒவ்வொரு விடயங்களை செய்து அதை நாங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து இலங்கையில் அதை ரீச் பண்ணி நிறைய விஷயங்கள் இருக்கிறது.
ம்
ஆனால் நீங்கள் இந்த பாரம்பரிய உற்பத்தியை தான் செய்யணும்னு சொல்லி ஏன் யோசிச்சு நீங்க?
இந்த பாரம்பரிய உற்பத்தி வந்து ஒரு என்ன எங்களோட தலைமுறைக்கு அடுத்ததாக அது கடத்தப்படவே முடியாது. ஏனென்றால் இப்போ நவீனமான உணவுகள், நவீன உத்திகளை கையாண்ட சமையல் முறைகள் எல்லாம் இருக்கிறபடியாக இந்த பாரம்பரிய உற்பத்திகள் வந்து வீழ்ச்சி அடைஞ்சு கொண்டு போகுது.
ம் ம்
அது உண்மையாக அந்த என்ன சொல்கிற நல்ல வடிவாக டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிட்றவனுக்கு தான் அது இந்த சுவை தெரியும்.
அருமை.
அப்போ அந்த சுவை மாறக்கூடாது. எங்களோட பாரம்பரியம் வந்து அடுத்த தலைமுறையும் கொண்டாட வேணுமென்றது தான் என் விருப்பம்.
இப்போது நாங்கள் எங்களுடைய பாரம்பரியத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னா ஒரு ஒரு வீடியோ இப்ப நாங்க சமூக வலைத்தளங்கள்ல போனா அதை பார்த்தா தான் ரீச் ஆகுது அந்த வீடியோ. ஏன்னு சொன்னால் அவ்வாறு இப்போது சமைப்பதில்லை, இது என்னடா வித்தியாசமா சமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோக்களை வந்து பார்க்கிறோம்.
இல்லை,
ஆனா எங்களுடைய பாரம்பரியத்தை வந்து எங்களுடைய புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கிறவங்க வந்து அதிகமா விரும்புவா. எல்லாருக்குமே தெரியும், இந்த நவம்பர் மாதமாக இருக்கலாம், ஒரு ஐந்தாம் மாதத்துக்கு பிற்பாடாக இருக்கலாம், அந்த புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய நாட்டை நோக்கி பயணம் செய்வார்கள். இவ்வாறு வருகின்ற வேளையில் எவ்வளவுத்துக்கு சமையல் பொருட்களை வந்து வெளிநாட்டுக்கு கொண்டு செல்ல முடியுமோ அவ்வளவுத்துக்கு வேண்டி செல்வார்கள்.
அவ்வளோத்துக்கு
ஆனால் இப்போது உங்களோட வந்து அவ்வளவுத்துக்கு ஒரு இரண்டு நாடுகள்ல வந்து ரீச் ஆகி இருக்கிறது. இன்னும் பல நாடுகளுக்கு அது கடத்தி செல்லப்படும். இப்ப வேறு ஒரு நாடுல இருந்து வருபவர் நோர்வேல போய் சாப்பிடுகின்றாருன்னு சொன்னாலும் அந்த சாப்பாடுல வந்து ஒரு டேஸ்ட் இருக்கு. இதை எவ்வாறு நீங்க செய்யறீங்க அப்படின்னும் போது உங்களுடைய பெயர் அங்கு ரீச் ஆகி நீங்கள் மீண்டும் வேறு ஒரு நாட்டுக்கு அதை செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. இறுதியா உங்களிடத்துல ஒரு கேள்வி, இந்த வளர்ந்து வரக்கூடிய இந்த சுயதொழில் முயற்சியாளர், சுயதொழில்ல நானும் ஈடுபடணும்னு சொல்லி நினைக்கிற பெண்களுக்கு நீங்கள் சொல்ற விடயங்கள் என்ன?
நாங்கள் ஒரு தொழிலை செய்ய தொடங்கல அதுக்குரிய எல்லா நடவடிக்கையும் நாங்கள் செய்ய வேணும்.
ம்.
அதாவது வந்து இப்போ ஒரு பொருளை நாங்கள் தயாரிக்க போகிறோம்டா ஏனோ தானோ உண்டு அந்த பொருளை தயாரிக்கக்கூடாது. அதுக்குரிய முறையில் அதை தயாரித்து அதுக்கு இப்போ நாங்கள் ஒரு குழந்தைய வெளிக்கெடுத்துவோம்னு சொன்னால் அதுக்குரிய அழகான சட்டை, அதுக்கு ஷூ எல்லாம் போட்டு தான் வெளியில் கொண்டு போக போகிறோம்.
ம்.
அதே மாதிரி தான் ஒரு பொருளை நாங்கள் தயாரிக்கிறோம்டா அதுக்குரிய பேக்கிங் நல்லா இருக்கணும், അതിൻ്റെ லேபிளிங் நல்லா இருக்கணும். அப்படியான இதுகளை நாங்கள் கவனிச்சோம்டா அப்போ தான் வாடிக்கையாளரை நாங்கள் கவரலாம்.
ம்.
இதை அதை விட்டுட்டு நாங்கள் பொருளை செய்கிறோம், சும்மா ஒரு லேபிளை போட்டால் ஒருத்தருமே நினைக்க பார்க்க மாட்டாங்க, எங்கள்கிட்ட திரும்பி வர மாட்டாங்க.
ம். ம். கட்டாயம் ஒரு விடயத்தை வந்து நாங்கள் சரியாக செய்யும் போது அதை அதனுடைய தரத்தை வந்து எவ்வளவு உயர்த்துகின்றோமோ அவ்வளவு தூரம் எங்களுடைய இந்த சுய தொழில்கள் வந்து முன்னேறக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களை போல இன்னும் பல பெண்கள் வளர்ந்து வர வேணும். சுய தொழில் எல்லாம் நாங்கள் நினைப்பது போல சாதாரணம் இல்லை. எங்களை எவ்வளவு தூரம் நாங்கள் அர்ப்பணிக்கின்றோமோ அவ்வளவு தூரம் அது எங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய பெரிய ஒரு தொழிலாக இருக்கிறது.
உண்மைதான்.
எல்லாருமே நினைக்கிறார்கள். சில பேர் இந்த சுய சுயதொழில் ஆரம்பிக்கும் போது சில பெண்கள் சொல்கிறார்கள், படிச்சிருந்தா நான் ஒரு அரசாங்க வேலையில இருந்திருக்கலாம், இப்படி நான் கஷ்டப்பட தேவையில்லைன்னு சொல்லி. அவங்க ஒரு ரெண்டு வருஷம் கஷ்டப்படுறாங்க, அஞ்சு வருஷம் சந்தோஷமா இருக்க போறாங்க. அதுதான் பெண்களை நீங்கள் செய்யக்கூடியது ஒன்று. சுயதொழில் செய்கின்றோம் என்று சொல்லி முடங்காதீர்கள், மற்றவர்களுக்கு சொல்வதற்கு கூச்சப்படாதீர்கள். நீங்கள் உங்களுடைய சொந்த காலில் நின்று ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கும் போதுதான் அந்த ஏன் நாம் படிக்காம இதை செய்ததே பெரிய ஒரு விடயம் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை வரும். எனவே வந்து கல்வியும் வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது ஒன்று. அது மாத்திரம் இல்லாமல் அதை தாண்டி நாங்கள் நாங்கள் எங்களுடைய சொந்த காலில் நின்றோமாக இருந்தால் மற்றவர்களை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய தேவைகளை நாங்களே நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் எங்களுடைய மிஸ்ஸோடு வந்து நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்கள் சுயதொழில் சார்ந்து எவ்வாறு சுயதொழிலை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டும், அவர்களுக்கு என்னவெல்லாம் செய்ய வேணும், அது மாத்திரமில்லாமல் அவர் ஒரு எந்த ஒரு விடயமுமே தெரியாமல் ஒரு ரெஜிஸ்டர் ஒரு கடையில போய் ஒரு ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய ஒரு விடயம் கூட தெரியாமல் இப்போது ஒரு நிறுவனத்துக்கு ஒரு தலைவியாக வேலை வாய்ப்பு கொடுத்து இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கின்றார் என்று சொன்னால் எல்லாமே அவருடைய முயற்சி என்று தான் சொல்ல முடியும். எனவே வந்து இவ்வளவு தூரம் கடந்து வந்து தன்னுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்கு அர்ப்பணித்து இவ்வளவு தூரம் எங்களுக்கு வளர்ந்து வரக்கூடிய பெண்களுக்கு நல்ல அறிவுரைகளை கூறிய அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களை நிகழ்ச்சி மூலமாக கூறிக்கொண்டு மீண்டும் இது போல் அடுத்த வாரம் இன்னொரு ஆளுமையான பெண்ணோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் தொடர்ந்தும் DAN Tamil Oli நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி, வணக்கம்.